தேவாரம் திருக்கருகாவூர் வெள்ளடை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான், இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான், பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம், பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம், முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த, முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த, வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே, வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. இத்தனை யாமாற்றை. ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய், வாவியிற் கயல் பாய குளத்திடை மடைதோறும், காவியும் குவளையும் கமலஞ் செங்கழுநீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆவியை போகாமே. பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய், ஓடுநல் கழநாக உன் பலி குழல்வானே, காடு நல்லிடமாக கடு இருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. பாடுவார் பசி தீர்ப்பாய். வெப்பொடு பிணியெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய், ஒப்புடை ஒளி நீலம் ஒல்கிய மலர் பொய்கை அப்படி அழகாய அணிநடை மடவண்ணம் மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. வெப்பொடு பிணியெல்லாம் வரும் பழி வாராமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய், சுரும்புடை மலர் கொன்றை சுனவெண்ணீற்றானே, அரும்புடை மலர் பொய்கை அல்லியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே வரும் பழிவாராமே. தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய் சுரும்புடை மலர் கொன்றை சுண்ண வெண்ணீற்றானே. அரும்புடை மலர் பொய்கை அல்லியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே வரும் பழிவாராமே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினை சுவை ஒப்பாய் கண்ணினை மணியொப்பாய் கருவிருட் சுடரொப்பாய் மன்னிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினை சுவை ஒப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடு இருட் சுடரொப்பாய் மன்னிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே பன்னிடை தமிழ் ஒப்பாய். போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தென்னை நோந்தன செய்தாலும் நுண்ணலதறியே நான் சாந்தனை வரும் மேலும் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட வேந்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே போந்தனை தரியாமே. மலக்கில் நின்னடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் சலசல மிடுக்குடைய தருமனா தமரென்னை கலக்குவான் வந்தாலும் கடுந்துயர் வாராமே. விளக்குவாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே மலக்கில் நின்னடியார்கள்.
படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலொடு பொன் தோளுடுத்துழல்வானே. கெடுவிப்பாய் அல்லாதார் கேடிலா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலொடு பொன் தோளுடுத்துழல்வானே. கெடுவிப்பாய் அல்லாதார் கேடிலா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. படுவிப்பாய் உனக்கே ஆள். வலங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானை. இளங்கிளை ஆரூரன் வனப்பகை அவலப்பன் உளங்குளிர் தமிழ் மாலை பத்தர்கள் குறையாமே. வலங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானை. இளங்கிளை ஆரூரன் வனப்பகை அவலப்பன் உளங்குளிர் தமிழ் மாலை பக்தர்கள் குறையாமே. திருச்சிற்றம்பலம்.